அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் உட்பகை, kural எண் எட்நூத்தி எண்பத்தி ஏழு. செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. சொம்பும் அதன் மூடியும் வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது எப்படி ஒன்றாக இருப்பது போல் தெரிந்தாலும் அதனை பிரித்து விட முடியும். அதுபோல் உட்பகை உள்ள ஒரு குடும்பமும் வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது ஒன்றாக தெரிந்தாலும் அதையும் பிரித்து விடலாம். The lid and the jar appears to be like one, but they can be separated easily. Similarly, a family with an internal dispute or animosity appears to be like one, but can be separated easily. திருப்பியும் தாங்க தோண சொல்ல தோணுது, எங்கிருந்துங்க போய் இந்த ஆள் பார்த்தார் இந்த ஓமையும் ஓமேயத்தையும். நம்ம இப்போ சொம்புன்னு சொல்கிறோம். பல பேர் இப்போ பார்த்தது கூட இருக்க மாட்டாங்க இந்த இன்றைய இளம் தலை தலைமுறை தலைமுறையினர்லாம். பட் நாங்களாம் நிறைய பார்த்துருக்கோம். அந்த சொம்புக்கு மேலே ஒரு சின்ன மூடி இருக்கும், ஒரு கூஜான்னு சொல்லுவாங்க, அது மேலே ஒரு மூடி இருக்கும். இது சொம்புன்னு ஏன் பேர் வந்ததுன்னு ஒரு தமிழறிஞர் சொன்னார். அந்த காலத்தில் இது வந்து மண்ணில் செய்யும் பொழுது செப்புன்னு பேர் வந்து தான். அதுக்கப்புறம் இதை செம்பில் செய்யும்போது சொம்புன்னு மாற்றிட்டாங்களாம். அந்த மூ கூஜானுடைய மூடியும் அந்த அதனுடைய அடிப்பாகமும் வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒன்றா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த கூஜானுடைய மேல் பாகத்தில் இந்த நம்ம இப்போ இந்த குடிக்கிற தண்ணி குடிக்கிற அந்த பாட்டிலில் வரக்கூடிய அந்த மரம் மாதிரி மறை இருக்கும். அதை வச்சு அப்படி மூட முடியும். வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒன்றா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அதை எளிதாக பிரித்து விடலாம். ஒரு சொம்பு இருக்குது, அது மேலே ஒரு ஒரு தட்டு வச்சு மூடுறோம். தூரத்துலேருந்து பார்க்கும்பொழுது பார்த்தா அந்த தட்டு அந்த சொம்போடவே ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எளிதாக பிரித்து விடலாம். இந்த ஓமையை கொண்டு வந்து ஒரு உட்பகை உள்ள ஒரு குடும்பத்துக்குள்ளே ஐயன் வைக்கிறார். கணவன் மனைவி மட்டும் எடுத்துங்க, மற்றெல்லாம் விட்டுருவோம். கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குள்ளே குறைஞ்சபட்சம் எவ்வளோ சண்டை வரலான்னா வாரத்துக்கு மினிமம் ரெண்டு சண்டை வரணுமா, அப்போ தான் அவன் கணவன் மனைவியா. இல்லைன்னா சந்தேகம் வந்துடும், கணவன் மனைவியாக இருக்காங்களா இல்லையா. இது நான் சொல்லிங்க, மகாட்சியாராக சொல்லியிருக்காரு. அப்படி அந்த குறைஞ்சபட்சம் ரெண்டு சண்டை வந்தாலும் திருப்பி அவங்க வந்து ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. இதுக்கு ஒரு குறள் சொல்கிறார் ஐயன், நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு. காலைல சண்டை போட்டால் சாயங்காலத்துக்குள்ளே அந்த அந்த சண்டையை மறந்துட்டு ஒன்றாக கணவன் மனைவியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கும் இந்த குறள் பொருந்தும்.
அந்த மாதிரி மறக்காமல் போன ஜென்மத்தில் போட்ட சண்டையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு சண்டை போடுற ஆள் யாருன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல மாட்டேன், சொன்னால் அப்புறம் சண்டை வந்துடும். அந்த மாதிரி சண்டை போடும்போது என்ன ஆகும்? உட்பகை வளரும். அப்போ உட்பகை வளரும் பொழுது வெளியிலேருந்து பார்க்கும்போது அவங்க கணவன் மனைவி மாதிரி வெளியில் போகும்போது கை கொடுத்துக்கிட்டு போகிறது, மற்றவர் முன்னாடி கட்டி பிடிச்சிட்டு I love you சொல்கிறது, முத்தம் கொடுக்கறது, இந்த மாதிரி பல நாடகங்கள் நடத்தினாலும் அந்த உட்பகை ஒன்று இருந்தால் அவர்கள் எளிதில் பிரிந்து விடுவார்கள் அல்லது மற்றவர்களால் பிரிக்கப்படுவார்கள் எளிதாக. அந்த மற்றவர்கள் யாருன்னா அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினர்களே இருக்கும். கணவன்மார் குடும்பத்தினரும் மனைவிமார் குடும்பத்தினரும், இவர்கள் நண்பரும் அவர்கள் நண்பரும், இவர்கள் உறவினரும் அவர்கள் உறவினரும், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது பிடிக்காத போட்டி பொறாமை கொண்டவர்கள் யார் வேணால் அவங்களை பிரிக்கலாம். அப்படி பிரிக்கக்கூடியவர்கள் எளிதாக இவர்களை பிரித்து விடுவார்கள். யாரை? உட்பகை கொண்ட கணவன் மனைவியை, ஒரு குடும்பத்தில் வாழ்பவர்களை. அப்போது அந்த பகை அல்லது ஒரு மாற்று கருத்து வரும்பொழுது அந்த மாற்று கருத்துக்கு மதிப்பு கொடுத்து நடக்க வேண்டும், அல்லது அந்த மாற்று கருத்து போகும் அளவுக்கு அவர்களுக்கு விளக்க வேண்டும். இது இல்லைன்னா அது ரொம்ப சிரமம். என்னுடைய குழந்தைகள் இருவரும், அவங்க என்றைக்கும் குழந்தைகள் தான், இன்றைக்கும் குழந்தைகள் தான். பட் குழந்தைகளாக இருக்கும் பொழுது, ஒரு எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும் பொழுது எனக்கு காலையிலும் மாலையிலும் நான் வந்து ஓபி போயிட்டு வருவேன். என் மனைவிக்கும் அவங்க காது மூக்கு தொண்டை மருத்துவ நிபுணர், அவங்களுக்கும் மாலை ஓபி உண்டு. ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் ஓபி போயிட்டோம் அப்படின்னோம்னா நோயாளிகளை பார்க்குறதுக்கு குழந்தைகள் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்ததுக்கப்புறம் மாலைகள் எங்கள் அம்மா கூட இருப்பாங்க. அப்போ வந்து வீட்டில் அவங்க தனியாக இருப்பாங்க. நான் ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் யாரும் இல்லாதப்போ அம்மா கூட இருப்பாங்க, மற்றவங்க இருப்பாங்க, அந்த மாதிரி தனியாக இருப்பாங்க. அப்போது அவங்களுக்கு என்னுடைய ஒரு ஆலோசனையும் என்னுடைய அங்கே ப்ரெசன்ஸ்ன்னு சொல்லுவோம், இருப்பும் தேவை என்பதை நான் உணர்ந்தேன். மனைவியிடம் கேட்டேன், நீ இருந்து அவங்க கொஞ்சம் பார்த்துக்கோ, அவங்க ப்ளஸ் டூ வர வரைக்கும்னா. இல்லை, அவங்க வந்து ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை சொன்னாங்க. நான் முழு நேரம் இருக்க முடியாது, ஏன்னா எனக்கும் ப்ராக்டிஸ் விட்டு போயிடும், அதனால் நான் ஈவினிங் ஓபி போகணும்னு சொன்னாங்க. அப்போ நான் ஒரு முடிவெடுத்தேன். என்ன முடிவுனா, நான் காலையில் மருத்துவமனைக்கு சென்று விட்டு மாலை ஐந்து மணி வரையும் மருத்துவமனையில் இருப்பேன். ஐந்து மணிக்கு மேல் கிளம்பி வீட்டுக்கு வந்துவிட்டு இரவு எட்டு மணிக்கு திருப்பி மருத்துவமனை செல்வேன். என் மனைவி ஆறு மணிக்கெலாம் மருத்துவமனை சென்று விடுவார்கள் அவர்களுடைய நோயாளியை பார்ப்பதற்கு. அப்போ என்னாச்சு, தொடர்ச்சியாக என்னுடைய குழந்தைகள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இரவு படுக்கும் வரை யாராவது ஒரு பெற்றோர் வந்து கூட இருந்தோம். இதை அவர்கள் ப்ளஸ் டூ முடிக்கும் வரைக்கும் நான் தொடர்ந்து செஞ்சேன். அப்பொழுது பலரும் சொன்ன விஷயம், நீ இப்போ தான் ப்ராக்டிஸே ஆரம்பிக்கிற, நீ சாயங்காலத்தில் கட் பண்ணிட்டு வந்து வீட்டில் உட்காந்துன்னா உன்னுடைய ப்ராக்டிஸ் கோ கோவிந்தா ஆகிடும், இப்படி போய் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இல்லை, எனக்கு என்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் முக்கியம் என்று ஒரு முடிவை எடுத்து அவர்கள் அந்த ப்ளஸ் டூ முடிக்க வரைக்கும் அதை பண்ணேன். எனக்கு ஒன்றும் பெரிய பொருளாதார இழப்போ அல்லது நோயாளிகள் இழப்போ ஏற்படலை. எட்டு மணிக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கெல்லாம் என்ன சந்தோஷமாக நல்லா சாப்பிட்டுட்டு ரெண்டு சீரியலை பார்த்துட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து கண்டெஸ்ட் பண்ணிட்டு போகலான்னு வந்து பண்ணிட்டு போனவங்களாம் இருந்தாங்க.
அதனால் இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் சில புரிதல்களும் சில விட்டு கொடுத்தல்களும் இருந்து தான் ஆகணும். மாறாக இருவருமே அந்த ஒரே ஒரு ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு, இல்லை நீ தான் இருக்கணும் நானும் அடம் பிடிச்சிருந்தாலோ, இல்லை நான் இருக்க மாட்டேன் நீங்கள் என்னவோ பண்ணிக்கிங்கன்னு என் மனைவி அடம் பிடிச்சிருந்தாலோ, அது குழந்தைகள் பாடும் திண்டாட்டமாக இருக்கும். எங்களுடைய உட்பகை வந்து அந்த சொம்பின் புணர்ச்சி போல் இருந்திருக்கும், செப்பின் புணர்ச்சி போல். இதைத்தாங்க சொல்கிறது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், சில முடிவுகள் எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால் அந்த கருத்து மாறுபாடுகள் உட்பகையாக வளராது. அப்பொழுது செப்பின் மூடி போல எளிதாக பிரிக்க முடியாத அந்த குடும்பத்தை. அதைத்தான் ஐயன் மிக அழகாக இந்த குறளை சொல்கிறார். செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. நான் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழியை கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, விரைமலை, நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.